உடனடியாக நம்மோட ஒன்றிய அரசு இலங்கை அரசை வலியுறுத்தி இந்த மீனவர்களையும் அவர்களுடைய மீன்பிடி படகுகளையும் மீன்பிடி கருவிகளையும் உடனடியாக விடுவித்து தரணும்னு கேட்டுக்கிட்டேன். சொல்லிட்டேன், ஆல்ரெடி டோல்டு.
கடல்ல தூர்வாரி கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? கடல்ல தூர்வாரி கணக்கு எடுக்க முடியுமா? சேது சமுத்திரத்தில் கடல்ல தூர்வாடுறதுக்காக தான் சேது சமுத்திரம் திட்டமே வேணும்னு கேட்டாங்க. அதுக்காக போராட்டம். தமிழ்நாட்டுக்கு சேது சமுத்திரம் தேவை, உனக்கு தூர்வாரணும் பணம் தேவை. தமிழகத்தில் தமிழ் தமிழ் என்று சொல்லி தமிழ் படிக்க தெரியாத ஒரு பெரிய வர்க்கத்தை உருவாக்கியிருக்காங்க. நாற்பது சதவிகிதம் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தமிழ் படிக்க தெரியாது. இதான் ஆய்வு, தமிழக அரசியல், தமிழக அரசின் ஆய்வு. இப்போது ஸ்டாலினுடைய நாலாம் பரிமாணத்தை எடுத்துக்குவோம். இந்த முதலாம் நாள் தொடங்கி அதுக்கு முன்னால் நான் கொஞ்சம் இவரை பற்றி சொல்லணும் சார். இந்த இதுக்கு முன்னால் இந்த கருணாநிதிக்கு வந்து எப்போவுமே அவர் ரொம்ப நாசுக்காக பண்ணுவார். தன்னை பற்றி புகழ்ந்து கேட்கணும்னு ஒரு ஆசை உண்டு. ஷோ அடிக்கடி சொல்லியிருக்கிறார். சினிமாக்காரங்களை சில பேரை கூப்பிடுவார், அது மாதிரி இலக்கியத்துறையில் சில பேரை கூப்பிடுவார். இவருக்கு ஒரு விழா நடத்தி அவங்க பேசுகிறது சந்தோஷமாக கேட்டுட்டு இருப்பார். அவருக்கு ஒரு பழக்கம் அது. எல்லாருக்குமே இந்த ஒரு இந்த ஆட்ரினலின் ஃப்ளோவுக்காக பல பேர் புகழணும்னு ஆசை. புகழ் வராத போது இந்த மாதிரி புகழை கேட்டு வாங்குற ஒரு பழக்கம் உண்டு. அதை ரசிப்பார் அவர். ஆனால் ஸ்டாலின் தன்னை யாரும் புகழக்கூடாதுன்னு சொல்லிட்டார். என்னை யாரும் புகழக்கூடாது. நான் கூட நினைச்சேன் வித்தியாசமான தலைவராக இருக்காருன்னு. ஆனால் அவர் என்ன பண்ணார், தன்னை தானாக புகழ்ந்துக்கிறார். நான் பார்ப்பதற்கு மாணவன் போல் இருக்கிறேன் என்று எல்லோரும் கூறுகிறார்கள். இதுக்கு அவர் எங்க காரணம்? பிரசாந்த் கிஷோர்னா காரணம். என்னை நம்பர் ஒன் முதல்வர் என்று கூறுகிறார்கள். யாரையாவது ஒரு அமைச்சரை விட்டு சொல்லக்கூடாதா? மூன்றாவது, கடிகாரம் ஓடும் முன் ஓடு என்று பாரதிதாசன் பாடலுக்கேற்ப நான் உழைத்து வருகிறேன். வேற யாராவது சொல்லக்கூடாது. அது இவ்வளோ உழைக்கிறார் நரேந்திர மோடி, இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பண்ணுறார். யாராவது சொல்கிறாங்களே தவிர, நான் அவரை பார்த்துருக்கேன். நான் பார்த்தபோது எப்போவுமே அவருக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்பேன். நல்லா இருக்கும். தூங்க முடியுதான்னு கேட்பேன். படுத்த உடனே தூங்கிடுவேன். அஞ்சு மணி நேரம் தூங்குறேன், எனக்கு அது போதும். என்ன சரீரம்! கிட்டத்தட்ட ஒரு அந்த தவத்தால் உருவானது நாடுங்கிறதுல ஒரு வெறி இருக்கு பாருங்க, அதனால் வருகிறது அந்த எனக்கு கோரிக்கை வைத்தால் நான் செய்வேன் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கிறது. ஸ்டாலின், நான் சாதாரண ஸ்டாலின் அல்ல.
ஓகே, புரியுதா? கருணாநிதிக்கு மஞ்சள் துண்டு போட்டுட்டார். ஏன் போட்டுட்டாருன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பித்தாங்க. அவர் மூணு விதமான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தார். இது போட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குது, அதனால் போட்டுருக்கேன். அப்புறம் சொன்னார், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா, அதனால் போட்டுருக்கேன். இது கடைசியில் ஜோசியம் சொன்னது அதை போட்டுக்கன்னு சொல்லி. ஆனால் அதுக்கு விளக்கம் மாற்றி மாற்றி அது எப்படி போட்டுக்காதே இருக்க முடியல, விளக்கமும் கொடுக்க முடியல. ஸ்டாலின் வந்து அவர் மூன்று விளக்கம் கொடுத்தார் மஞ்சள் துண்டுக்கு. ஸ்டாலின் மூணு மாதமாக திராவிட மாடல் ஆட்சிக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். திராவிட மாடல் ஆட்சி என்றால் அறிய ஒரு ஆண்டு பத்திரிகையில் முழுசா முந்நூற்றி அறுபத்தஞ்சு பேப்பரை பார்த்தேன். அறுபத்தஞ்சு நாளும் ஏழு எட்டு பேப்பர் புரட்டி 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 பார்த்தேன். நமக்கு கிடைத்த விளக்கத்தை இங்கே சொல்கிறேன் நான். முதல்ல சீஃப் மினிஸ்டர் ஆன உடனே தன்னுடைய ட்விட்டரில் I belong to Dravidian stock அப்படின்னு போட்டுக்கொண்டார். அது யார்? அது ஆக்சுவலாக அதை சொன்னது நான் திராவிட இனத்தைச் சேர்ந்தவன்னு சொன்னது அண்ணாதுரை. அது அவர் பேரை சொல்லக்கூடாதுங்கிறது இங்கிலீஷில் போட்டுட்டு தானாக போட்டுன்ற மாதிரி போட்டுட்டார். யார் இதெல்லாம் அவருக்கு அவர் செய்தார் சொல்லலை, அவருக்கு யாரோ இதெல்லாம் கூறி செய்கிறார். அதுக்கு நாலு மாதங்களுக்கு பிறப்பு இந்த ஒரு ஏதோ ஒரு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பொருளாதாரத்துறைக்கு ஒரு பெரிய அகில உலக அறிவாளிகளை சேர்த்து ஒரு குழு அமைத்தார், ஞாபகம் இருக்கா? அந்த குழு முதல் மீட்டிங் நடக்குது. அதில் சொல்கிறார், எல்லா சமூகங்களுக்குமான வளர்ச்சி, எல்லா மாவட்டங்களையும் சமூகத்தின் பிரிவினரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, எல்லோரையும் உள்ளடக்கிய இந்த பாணியில் தமிழ்நாடு வளர வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல். சொல்றார். ரெண்டே வார்த்தையில சொல்லிட்டார் மோடி. இது இதுக்கு இவ்வளோ தூரம் சொல்லி இது திராவிட மாடல், இதெல்லாம் நீங்கள் செய்யணும்னு சொல்லி அவங்களுக்கு அவங்க அப்புறம் கூப்பிடவே இல்லை. அது மறந்தே போச்சு அந்த மீட்டிங். இப்போ அது எங்கே இருக்குன்னு தேடிக்கொண்டிருக்கிறோம் எல்லாரும். பிப்ரவரியில் இந்த உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிச்சாங்க சார். அதுக்கப்புறம் இந்த திராவிட மாடல் ஆட்சி பஜனை தொடங்கிட்டு பாருங்க. உள்ளாட்சி தேர்தலில் கிடைத்த வெற்றி திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த மகத்தான அங்கீகாரம் என்று தொடங்கியது இந்த திராவிட மாடல் பஜனை. நான் இதை சொல்ல போனால் ஆச்சரியப்படுவீங்க, நானே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். இதெல்லாம் ஒரு ஒரு நாளில் பேப்பர் வரத்தா அப்படியே எடுத்து போட்டுறோம். பல நாள் பேப்பர் எடுத்து சேர்த்து படிக்கும்போது இவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனமான ஒரு திராவிட மாடலாம். மீண்டும் இருபத்தைந்து, அதாவது இது இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி ரெண்டு பிப்ரவரி உள்ளாட்சி தேர்தல் வெற்றி திராவிட மாடல் புரட்சி. அடுத்தது ஏழு மூணு இருபத்தி ரெண்டு தூ தூத்துக்குடியில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் பர்னிச்சர் பூங்காவுக்கு அடிக்கல் நாட்டிய ஸ்டாலின் அதை திராவிட மாடலை நோக்கிய பயணம் என்று கூறினார். பர்னிச்சர் எனக்கு புரியல.
ஃபர்னிச்சர் பார்க்குக்கு அடிக்கல் நாட்டினால் அது திராவிட மாடல், திராவிட. ஆனால் மார்ச் மாதம் தமிழ்நாடு தப்பிச்சுது. இது தவிர வேற பஜனை இல்லை. திராவிட மாடலை மார்ச் மாதம் விட்டுட்டார். ஏப்ரல் மாதம் ஆரம்பிச்சது சார், சூடு பிடித்தது. மூணாம் தேதி ஏப்ரல் இதுவரை அறுபத்தையாயிரம் கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளன. தமிழக அரசின் இந்த செயல்பாடுகள் தான் திராவிட மாடல் ஆட்சி. முதலீடு வந்தது அப்படின்னு சொன்னால் அது திராவிட மாடல் ஆட்சி. விழுப்புரம் ரெண்டாவது அஞ்சாம் தேதி, மூணாம் தேதி அஞ்சாம் தேதி விழுப்புரத்தில் அரசு உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கிய பொழுது திராவிட மாடல் ஆட்சிக்கு இது உதாரணம் என்று கூறினார். ஏழாம் தேதி நீட் தேர்வில் அரசுக்கு இந்த ஏழு ஏழு புள்ளி அஞ்சு சதவிகிதம் ஹைகோர்ட் அதை அப்ரூவ் பண்ணாங்க. இது திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி. அதை பண்ணது அதிமுக பாவம், அவன் கத்தலாம் நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன். இது திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி. அதை சட்டசபையில் மறுநாள் சொல்றார். இது ஏழாம் தேதி, இது எட்டாம் தேதி, பத்தாம் தேதி அன்னைக்கு அனைவருக்கும் கல்வி, தகுதிக்கேற்ப வேலை, மருத்துவ உதவி, அனைத்து மாவட்டம், அனைத்து நகரம், கிராமம் முன்னேற்றம், இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்று செங்கல்பட்டு கூட்டத்தில் முழங்கினார். இதெல்லாம் பேப்பரில் போடும்போது பேப்பர்காரனை குக்குச்சம் இல்லை. இது பத்தாம் தேதி, பதினோராம் தேதி எப்படி வருது பாருங்க. இந்த பஜனை வந்து காது புளிக்கிற அளவுக்கு பஜனை பண்ணி பதினொன்று நாலு இருபத்தி ரெண்டு இந்தியா முழுவதும் திராவிட மாடல் சட்டசபையில். பதிமூணாம் தேதி அது விடல அவர் இந்தியாவுக்கே வழிகாட்டும் திராவிட மாடல் ஆட்சி என்று ஆதி திராவிடர் பழங்குடி மக்கள் நலத்துறை காப்பு கூட்டத்தில் பேசினார். அவன் என்னன்னே தெரியாது. அடுத்தது பாருங்க, இருபத்தி நாலாம் தேதி திராவிட மாடல் ஆட்சியை உலகுக்கு உணர்த்தணும். எங்க பேசினார் தெரியுமா? காஞ்சிபுரம் உள்ளாட்சி கிராம கிராம சபை பொதுக்கூட்டம். திராவிட மாடல் ஆட்சி தான் இந்தியாவுக்கே முன்மாதிரியான ஆட்சி என்று தீகா பிரச்சார கூட்டத்தில் பேசினார். இந்தியாவுக்கும் அவனுக்குமே சம்பந்தம் கிடையாது. இது வேணான்னு சொல்றான். இருபத்தி எட்டாம் தேதி பாருங்க, தொடர்ந்து வருது பாருங்க. கொளத்தூரில் ரம்ஜான் நலத்திட்டத்தை வழங்கும் பொழுது ரம்ஜானும் திராவிட மாடல் தான். இப்படி அடுத்த நாள் திராவிட மாடல் என்றால் சிலருக்கு எச்சரி எரிச்சல் வருகிறது. இந்த பஜனையை கேட்டு எரிச்சல் வராத என்ன வரும்? ஒன்னாம் தேதி திராவிட மாடல் ஆட்சியை நாடெங்கும் சேர்க்கும் முயற்சியை செய்வோம் என்று திமுக மாநில கூட்டத்தில் முழங்கினார் ஸ்டாலின்.
அஞ்சாம் தேதி தீபாவளிக்கு நீங்கள் ஏன் வாழ்த்து கூறலன்னு கேட்டாங்க சார் அசம்பிளியில். அதுக்கு இவர் பதில் சொல்கிறார், நடப்பது திராவிட மாடல் ஆட்சி, நாங்கள் யாருக்கும் அடிபணிய மாட்டோம். இது என்ன புரியல. தீபாவளிக்கு வாழ்த்து கூறலைன்னா எங்களுக்கு வாழ்த்து கூற பிடிக்கலையான்னு சொல்லிட்டு போ, அது திராவிட மாடல் ஆட்சி. என்ன அர்த்தம் இது? யார் கேட்குறாங்க? அதுக்கு அவர் என்ன பண்ணார், ஓபிஎஸ் இது எங்கேயோ போயிட்டு இருக்குன்னு சொல்லி எழுந்து போட்டார். அரசாங்கத்தினுக்காக ஒரு பேனா, அதுக்காக ஒரு பேனா இங்கு பொட்டி வச்சிருப்பார் அவர். அவர் வீட்டில் நான் இருக்கும்பொழுது டிவி ஆண்டனின்னு நம்ம சீஃப் செக்ரட்டரி இருந்தார். அவர் சைக்கிளில் வந்து இறங்கினார். இவர் யாருன்னு கேட்டால், இவர் தான் டிவி ஆண்டனி, நம்ம சீஃப் செக்ரட்டரி, ரிட்டையர் ஆனவர், போன மாதம் ரிட்டையர் ஆனவர். சைக்கிளில் ராஜகோபால்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், குஜராத்தில் இருந்தவர். நான் அவர் வீட்டுக்கு போகும்போது அவர் கீழே இருந்து மேலே ஒரு வாளியில் தண்ணி எடுத்துன்னு போயிட்டு இருக்கார். அந்த காலத்தில் தண்ணி கஷ்டம். இப்படியெல்லாம் அதிகாரிகள் எந்த மாதிரி இருந்த சூழ்நிலையை எந்த மாதிரி நாம் மாற்றி இருக்கோம் பாருங்க. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல் இது. இப்போ இவர் சொன்னார்ல திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரே ஒரு உதாரணம் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப தீவிரமாக இதை எடுத்துக்கொண்டிருக்கிறார் நம்ம அண்ணாமலைஜி. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஊழல் இந்த பொங்கல் பரிசு, அதில் ஒன்றுமே இல்லாத மண்ணெல்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்கன்னு கூட அதை பற்றி விசாரணை வச்சு இந்த ஆஃபீஸர் ரெண்டு பேரும் தூக்கிட்டாங்க. பணம் வாங்கிறவன் யாரோ, பழி ஓரிடம் பாவம் ஓரிடம். இப்போ நம்ம இந்த குடும்பத்தோடு எடுத்துக்கலான்னு பார்த்தேன், ஆனால் இது ஊழலோடு எடுத்துக்கிறது தான் சரின்னு தோன்றுறது. இந்த துபாய் பயணம் இருக்க கருணாநிதி எப்பவுமே கொஞ்சம் இலைமறைவு காய்மறைவாக பண்ணுவார். அதிகாரிகள் மூலமாக காரியம் பண்ணுவார், அட்வைசர் மூலமாக காரியம் பண்ணுவார், தன்னுடைய பிஎஸ்ஓ மூலமாக காரியம் பண்ணுவார். அதெல்லாம் இல்லை, டைரெக்டாக அதிகாரிகளை யாரும் அனுப்பலை அங்கே போய் பேரம் பேசுறதுக்கு. குடும்பத்தினர் போனார்கள், சபரீசன் போனார், உதயநிதி போனார். அந்த குடும்பத்தை ஆடிட்டர் ஆடிட்டர் எதுக்காக போவார்னு எனக்கு தெரியாதா? அரசாங்கத்தினுடைய விவகாரத்துக்கு ஆடிட்டர் எதுக்கு? உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். சுவிட்சர்லாண்டில் இப்போ கருப்பு பணம் குறைந்து அந்த கருப்பு பணம் முழுவதுமாக துபாய்க்கு ஷிஃப்ட் ஆகியிருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து. இப்போ புது சுவிட்சர்லாண்டு துபாய் தான். துபாயில் ஒரு குந்துமணி தங்கம் கூட கிடையாது. Twenty eight billion dollar gold exports அவங்க தான் பண்ணுறாங்க. எங்கிருந்து கோல்டு வருகிறது என்று தெரியாது. தவறான பிளட் கோல்டு என்று கூறுகிறார். அதில் தான் கேரளா அரசாங்கம் சிக்கி இருக்கிறது. அதுக்கு முக்கியமான மனிதர் தான் அந்த யூசுப் அலி, லூலு குரூப். அதோட நீங்கள் ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்துக்கு பேரம் பேசி ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு எல்லோரும் எதிரியும் அதை இவர் போகிறதுக்கு முன்னாலேயே ஃபோட்டோ வந்தாச்சு.
இதை விட ஒரு ஒரு அநியாயமான ஒரு ஆட்சி முறை, தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லை, எதிர்கட்சிக்கு முதுகெலும்பே இல்லை. ஒரே ஒரு ஆள் கேட்டது இவர் தான். ஆனால் நீங்கள் பணத்தை கொண்டு போனீங்களான்னு கேட்டார், இல்லை கொண்டு வந்தீங்களான்னு கேட்டார். தொலைச்சிடுவோம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நோட்டீஸ் கொடுத்தாங்க, கொடுங்க அப்படின்னு சொன்னேன். நான் சிதம்பரத்துக்கு சொன்னேன், நீங்கள் மான நஷ்ட வழக்கு போடுங்க அப்படின்னு. போடலை. மாறன்னு மான நஷ்ட வழக்கு போடுங்க அப்படின்னு போடலை. நான் அதுக்கு பதில் கொடுத்தேன், மானம் இருந்தால் தானே நஷ்டம், அதனால் போடலை அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு காட்டாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து தமிழ்நாடு, இது பல விஷயங்கள் இருக்கிறது, அதை நான் எழுதுகிறேன். கடைசியில் நான் முடித்துக்கொள்வது தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் என்ன. பல பேர் திமுக இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக வளர்ந்து விட்டது அது இதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதில் நம்பிக்கையே கிடையாது. காரணம் என்னவென்றால், எந்த கட்சி குடும்பத்தின் கையில் போய்விட்டதோ அந்த குடும்பத்தினுடைய தலைவிதி தான் அந்த கட்சியை நிர்ணயிக்குமே தவிர கட்சியினால் குடும்பம் மாறாது. அதனால் இந்த குடும்ப டிஎம்கே ஹஸ் பீக்ட், இதுக்கு மேலே இதுக்கு வளர்ச்சி கிடையாது. ஒரு ஒரு தலைமுறைக்கும் அது சரியுமே தவிர ஏறாது.